மகரம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். மகரம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மைகளும் ஒரு பக்கம் நடந்தாலும் தீமைகளும் அதே போல் மற்றொரு பக்கம் ஏற்படும். இதனால் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட தொடங்கும். சனி பகவான் உங்களுடைய வீட்டில் எப்படி அமர்ந்திருக்கிறார், இதனால் எப்படி நன்மைகளும் தீமைகளும் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் பார்க்க போகிறோம். சனி லக்னத்தின் உரிமையாளராக, அது மட்டுமல்லாமல் நிதியின் ரெண்டாவது வீட்டிற்கு ரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்களுக்கு நன்மைகளும் இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். அவர் வந்து வலிமையுடன் இருந்தார் அப்படி என்றால்
நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைப்பது நிச்சயம். அதே நேரத்தில் வலிமை இல்லாமல்
அப்படி என்றால் உங்களுடைய ஆயுள் குறைக்கப்படும். இதனால் நோய் நொடிகள் அதிக உங்களை வந்து சேரும். இதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. மேலும் ஒரு நல்ல ஆரோக்கியம், பெயர் மற்றும் புகழுடன் இருப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். நிதியும் நன்றாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். அதே நேரத்தில் சனி கெட்டு போனார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்காது. இது அனைத்தும் உங்களுக்கு பாதிக்கப்படும். நிதி சிக்கல்கள் அதிகமாக ஏற்படும். நஷ்டங்கள், தொல்லைகள் இது அனைத்துமே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் சேர்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை கெட்டுவிடுகின்ற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வந்து நடக்கும். அசையும் லக்னத்திற்கு ரெண்டாம் வீடு
மாரகஸ்தானமாக, அது மட்டுமல்லாமல் சனி மாரகாதிபத்திய தோஷத்தையும் இந்த ஒரு நேரத்தில் பெற்றிருக்கிறது. ரெண்டாவதும் ரெண்டாம் சொந்த வீடு
சனி அமைந்திருக்கிறதுனால் ஆரோக்கியம் ஆரோக்கியம் உங்களுடைய உங்களுக்கு எப்பொழுதுமே தங்காது.
கெடும்.
இப்படிங்கிறது எப்பொழுதுமே அனைத்து விதமான ஒரு வழக்கம்தான். சனி நாலாம் வீட்டில் நீசமாக இருப்பதனால் உங்களுடைய தசாவில் யோக பலன்கள் இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். எனவே இந்த ஒரு நேரத்தை பொறுத்தளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் நடக்கிறதோ அதே அளவுக்கு கெடுதல்களும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் நடக்க தொடங்கும். இதனால் இங்கே பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கிறத உங்களுடைய கண்கூடாகவே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதலாக இருக்கட்டும், உங்களுடைய மனதிற்கு பிடித்த நபர்களிடம் உங்களுடைய உங்களுக்கு பிடித்ததை கூறுவீங்க, உங்களுக்கு பிடித்ததை சொல்லுவீங்க. அவங்க ஏதாச்சும் தவறு செஞ்சாங்க அப்படின்னா அதையும் நீங்கள் சுட்டி காட்டுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாகவும் இந்த ஒரு நாளானது மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். முக்கியமாக நீண்ட நாட்களாக நீங்கள் கூறாமல் மனசுக்குள்ளே வைத்து கொண்டிருந்த உங்களுடைய காதலையும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பிடித்த நபரிடம் நீங்கள் தெரிவிப்பீர்கள். இதனால் இங்கே பெரிய அளவில் நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. அந்த ஒரு காதலையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள், அது மட்டுமல்லாமல் கருத்து வேறுபாடுகள் அனைத்திற்கும் தீர்வு காணும் ஒரு தினமாகவும் இந்த ஒரு நாளானது இருக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காமல் தள்ளி போய்கொண்டே இருந்திருக்கும். அது அனைத்திற்கும் ஒரு முட்டுக்கட்டு ஏற்படும் அப்படிங்கிற வகையில் இந்த ஒரு நேரமானது நீங்கள் நினைத்தது போல் அமையும். அது மட்டும் இல்லாமல் மிக பெரிய அளவில் நன்மைகளும் உங்களுக்கு வந்து வந்து சேரும். திருமணம் திருமணம் நீங்கள் நினைத்தபடி இன்னும் சில நாட்கள்லேயும் சில வருடங்கள்லேயும் கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். அதுவும் நீங்கள் நினைத்தபடி அந்த
ஒரு திருமணமானது உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.
அவங்க தான் இந்த மகரம் ராசிக்காரங்க. அதே சில மாற்றங்கள் இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும்.
போன்று உங்களுடைய
நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த சில நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு நாளில் கட்டாயமாக வந்து சேரும். இதனால் நீங்கள் பெரிய அளவு
நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் இந்த ஒரு நாளானது மகரம் ராசி அன்பர்களுக்கு
மறக்காம உங்களுக்கு பிடித்த செயல்களை இந்த ஒரு நாளில் செய்து விடுங்கள். இதனால் நீங்கள் பெரிய அளவில் நன்மைகள் உங்களை வந்து சேர்ந்துவிடும். முக்கியமாக உங்களுடைய மனதில் இருக்கும் காதலை தைரியமாக நீங்கள் வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நீங்கள் வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னா அதனாலும் உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து சேரும். குடும்ப வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஒரு நேரமானது உங்களுக்கு இருக்கும். நீண்ட காலமாக பெற்றோர்கள் குழந்தைகளிடம் பேசாமல் இருந்தார்கள் என்றால் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பானது உங்கள் இருவருக்கும் கிடைக்கும். இதனால் கட்டாயம் பேசி ஒருவர் மீது இருக்கின்ற ஒரு அன்பானது இனி வருகின்ற காலகட்டங்களில் உங்கள் ஒருவருக்கும் இருக்கின்ற அந்த அன்பு இன்னும் அதிகரிக்கக்கூடிய
எனவே இந்த ஒரு நேரத்தில் முடிந்த அளவிற்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அனைத்தையுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். மகரம் ராசிக்காரர்கள் அப்படி செய்தார்கள் அப்படி என்றால்
ஏற்படும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பொருளாதார பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சில வளர்ச்சி நேரத்தில் உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலம் உங்களுக்கு அதிக அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு வந்து உங்களை வந்து சேரும். உங்களுடைய விருப்பம் போல் சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்புகள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் கூறிக்கொண்டே இருந்திருப்பீங்க, நம்ம விருப்பம்படி
வீட்டில் அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது, நம்மளை எப்பொழுதுமே அவங்க கண்ட்ரோல்லேயே வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நீண்ட நாட்களாக கூறிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் நினைத்த மாதிரி ஒரு சுதந்திரமானது உங்களுக்கு கிடைக்கும். இதனால் நீங்கள் நினைத்த இடங்களுக்கு சென்று அதனை உங்களால் சுற்றி பார்க்க நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமான சுய தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
அப்படிப்பட்ட
இத்தனை நாட்கள் வரை உங்களுடைய சுய தொழில்களில் சின்ன
தடுமாற்றங்கள், சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். ஆனால்
இந்த ஒரு நேரத்தில் இந்த உங்கள் சுய தொழிலில் அதுவும் நீங்களே அந்த சுய தொழிலை நடத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மூலியமா உங்களுக்கு முன்னேற்றமானது கிடைக்கும். போதுமான அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளும் வந்து சேரும். லாபமும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய கையில நிற்க தொடங்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும்.
விழா என்று
கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். அதுவும் புதியதாக திருமணம் நடந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல விருந்து அளிப்பதற்காக நிறைய பேர் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நீங்க உங்களை சுத்தி உறவுகளையும் நண்பர்களையும் சம்பாதிச்சு வச்சிருப்பீங்க. எனவே இந்த ஒரு நேரத்துல விருந்துக்கு செல்லக்கூடிய ஒரு காலம்.
உத்தியோகஸ்தர்கள் உங்களுடைய சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது
உங்களுக்கு மிகவும் நல்லது. அனுசரித்து செல்லாமல் நீங்கள் அவங்கள பகைச்சு கொண்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த ஒரு
சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்கும். அது வாக்குவாதங்களாக இருக்கலாம், அல்லைன்னா அந்த வாக்குவாதங்கள் பெரிய அளவில் சண்டை சச்சரவுகளுக்கு கூட ஆளாக தொடங்கும். எனவே முடிந்த அளவிற்கு உங்கள் கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட நீங்கள் அனுசரித்து செல்வது
உங்களுக்கு மிகவும் நல்லது. ஆவணங்களை இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பாதுகாக்கணும். ஏதாவது வீடு மனை சொத்து
வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஆவணங்கள் சரியாக
இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளணும். அப்படி
பொறுத்தளவுக்கு சிறு பாதிப்புகள் ஏற்பட
கூடிய ஒரு நாளாக இருக்கும். சின்ன சின்ன பாதி
ஏற்பட்டு அதுவாகவே உங்களுடைய உடல்நிலையிலிருந்து தீர்ந்துவிடும். குறித்த நேரத்தில் உணவு நீங்கள் உட்கொள்ளணும். உங்களுடைய உயிர் உங்களுடைய உடலை நீங்கள்
எப்பொழுதுமே போதும்.
டயத்துக்கு சாப்பிடுங்க. சாப்பிட்டு இருங்க. கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு
உடல் ரீதியான பிரச்சனைகள் எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாது. இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய சுற்றி இருப்ப
இருக்கும். இதனால்
அனைவருமே உங்க மீது கண்ணு போடுவாங்க. முடிந்த அளவு
திருஷ்டி எப்படி கழிக்கணுமோ அது நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் கழித்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. நண்பர்களிடம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். வீண் விவாதங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. வீண் விவாதங்களுக்கு செல்லவும் கூடாது. உங்களுக்கு வந்தது என்றால் அதையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். தவிர்த்து கொண்டு உங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய ஏற்படுத்தி கொடுக்கும்.
தொழில்
போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் இருக்கும். முடிந்த அளவிற்கு தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்
இருந்தாலும் சரி, அதில் முடிந்த அளவிற்கு பொறுமையாக இருங்கள். பொறுமையாக இருந்து அந்த ஒரு போட்டியிலிருந்து எப்படி
சமாளித்து இந்த சவால்கள் அனைத்தையுமே உங்களால் தோற்கடிக்க முடியுமோ அதனை அறிந்து நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில்
பெரிய அளவில் மாற்றங்கள்
ஒரு நேரத்தில் முற்படுவீங்க. முடிந்த அளவிற்கு பணத்தை செலவு பண்ணுவதையும் நீங்கள் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது நல்லது. நீண்ட நாள் பிரார்த்தனையை இந்த ஒரு நேரில் இந்த ஒரு நாளில் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதற்காண்டி உங்களுடைய முழு நேரத்தையும் நீங்கள் நீண்ட நாள் பிரார்த்தனைக்காண்டி செலவிடுவீங்க. சொந்த பந்தங்கள் சுயரூபத்தை இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்டு யாரிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பழைய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இன்று அமையும். உத்தியோகத்தில் புதிய அதிகாரி உங்களை வந்து மதிப்பார். நினைத்ததை முடிக்கும் நாளாக ஆக மொத்தத்தில் இந்த ஒரு நாளானது நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களால்
முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
முடியப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பதற்கான
வாய்ப்புகள் இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். அப்படி கிடைத்த
தடைபட்டு நின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தையுமே நீங்கள் இந்த ஒரு நாளில் முடித்து விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. புதிய முயற்சி
நுட்பமான சிந்தனைகள் மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். விளையாட்டு தொடர்பான விஷயங்கள்ல ஆர்வத்துடன் நீங்கள்
வருமோ அது ரெண்டாவது விஷயம். முடிந்த அளவுக்கு நம்ம கலந்து கொண்டு விளையாடணும்.